இன்று இந்தியாவிலே ஒரு தேசிய தலைவராக மாண்புமிகு முதல்வர் இருக்கிறார். அதாவது உலக அளவுல இஸ்ரேல் காசா போராக இருந்தாங்கன்னா, இஸ்ரேல் ஈரான் போராக இருந்தாங்கன்னா, மனித நேயத்துக்கு எதிராகவும் ஜனநாயகத்துக்கு எதிராகவும் நடைபெறுகின்ற போர்களை கூட தட்டி கேட்கின்ற ஆற்றல் நம்முடைய மாண்புமிகு முதல்வருக்கு. ஒன்றிய அரசோ அல்லது இந்தியாவின் பிற பகுதிகளில் உள்ள எந்த தலைவர்களும் சில தவறுகளை கண்டிக்கிறதற்கு தயங்கினால் கூட நம்முடைய மாண்புமிகு முதல்வர் தயக்கம் இல்லாமல் நியாயத்துக்கு சமூக நீதியோடு எல்லா மக்களையும் சமமா வாய்க்கின்ற நம்முடைய மாண்புமிகு முதல்வர் ஆட்சியில நான் நினைச்சு என்கிட்ட பல பேர் வந்து சொல்றாங்க, இந்தியாவில தமிழக முதல்வருக்கு எதிராட்டு எந்த தலைவர்னு கூட என்ன செய்ய முடியல, பிக்ஸ் பண்ண முடியல.
இந்த பிஜேபி அரசாங்கம் ஆளுகின்ற முதல்வர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? யாராவது ஒருவராவது இப்படி ஒரு முன்னோட்டமான, இப்படி ஒரு புரட்சிகரமான, இப்படி ஒரு மக்கள் திரளை திரட்டி இந்திய ராணுவத்துக்கு உறுதுணையாக என்றைக்கும் இந்த தமிழக மண்ணிற்கும் தமிழக மக்கள் இருப்பார்கள் என்று உலகத்துக்கு பறைசாற்றிய உத்தமர் தான் நீயும் நானும் நேசிக்கக்கூடிய தளபதி அவர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். 5 கிலோமீட்டர் தூரம் செல்வதற்கு முன்பாகவே போர் நிறுத்தம் நடந்து விட்டது, நிறுத்திவிட்டார்கள். எந்த ஒரு மாநிலம் எடுத்தது? இந்த சிந்தனை யாருக்கு வந்தது? சொல்லுங்கள், யாராவது ஒருவர் சொல்லுங்கள். எந்த ஒரு மாநிலமாவது இப்படி ஒரு அண்டைய மாநிலங்களை சொல்லி எடுத்துக்கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளாவா, ஆந்திராவா, கர்நாடகாவா, எந்த ஒரு மாநிலம் இந்த முன்னேற்பாடை எடுத்தது? ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு மட்டுமல்ல உலகத்திற்கே முன்னோடியாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர் இன்றைக்கு உனக்கும் எனக்கும் முதலமைச்சராக இருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய நிரந்தர முதலமைச்சராக இருக்க போகின்ற மாண்புமிகு தளபதி அவர்கள் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. வெறும் பெருமைக்காக நான் சொல்வதாக யாரும் நினைத்துவிட வேண்டாம். நன்றாக யோசித்து பாருங்கள். இந்த சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக முன்னாள் இராணுவர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் அனைவரையும் இணைத்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு பேரணியை நடத்துகிறார். பேரணி முடிவதற்கு முன்பாகவே போர் நிறுத்தம் அறிவித்து விட்டார்கள். புரிந்து கொள்ளுங்கள், தளபதியினுடைய சாதனையில் இதுவும் ஒன்று.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பேரணி தொடங்கினாரு. 5 கிலோமீட்டர் அந்த பேரணி அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அவர் முடிக்கிறதுக்கு முன்னாடி போர் நின்றுச்சு. ஸோ முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் செய்த அந்த பட்டியலில் இதுவும் அவருக்கு என்னதான் சிறப்பு தான். அப்போ போர் நின்னதற்கு காரணம் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு ஸ்டாம்பு குத்துனார் பார்த்தீங்களா? சார், இந்த ஸ்டாம்பு குத்துறதுலாம் ஓகே, பட் இது கொஞ்சம் ஓவரா இல்லையா?
தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாயும் என்பார்கள். யாரோ ஒருவர் சொன்னார், கலைஞரை விட இவர் மிகவும் ஆபத்தானவர் என்று நம்முடைய கொள்கை பகைவர்கள் சொன்னார்கள்.
காயப்பட்ட சிங்கத்தோட மூச்சு கர்ஜனையோட பயங்கரமா இருக்கும்.
வரலாற்றிலேயே நீங்க இப்பதான்டா ஒரு எதிரி எதிர்கொள்றீங்க. வரலாற்றிலேயே இப்பதான் எதிரி எதிர்கொள்றீங்க. மழை கொட்டுது, இதுக்கெல்லாம் நம்ம அச்சப்படக்கூடாது. நம்ம மேல இருந்து பொழிஞ்ச குண்டு மலைக்கே அஞ்சாம நின்னவங்க இந்த குளிர் மலைக்கு. ஆந்திர காட்டுக்குள்ள 20 பேர் அநியாயமா சுட்டு போட்டான். ஒரு படுகொலை, ஒரு சின்ன வருத்தம், கண்டனம் வேணாம், ஒரு வருத்தம் பதிவு செய்யல. எப்படி இருக்கு? ஏன்டா சுட்டான்னா என் காடுங்கிறான், என் காட்டுக்குள்ள தமிழன் எப்படா வரலாம்ங்கிறான். அப்படித்தானடா என் நாடு இதுக்கு மத்தவன் எப்படா வரலாம்னு நாங்க கேட்போம். எப்படி இருக்கு? ஏண்டா ஆந்திரக்காரனுக்கு அவனுக்கென்று ஒரு காடு இருக்கும் போது 50,000 ஆண்டுகளுக்கு மொத்த தமிழ் தேசியத்திற்கென்று அவனுக்கென்று ஒரு நாடு இருக்கா? என்ன வரலாற்றிலே பார்த்தா நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்த மான தமிழன் ஒருத்தனை நீ இன்னைக்கு தான் சந்திக்கிற வரலாற்றுல. செத்தாலும் சரி என் இனம் வாழ்ந்தால் போதும், சரணடைந்து வாழ்வதை விட சண்டையிட்டு சாவது மேலானது. அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழர் பரம்பரைக்கே கிடையாதுன்னா அப்படிப்பட்ட தலைவனின் மகன் இந்த நிலத்துல நிக்கிற எந்த கொம்பனும் என்னை எதிர்த்து வீழ்த்திட்டான் இங்க காலம் உண்டணும். எல்லாம் ஓட்டு காசு வாங்கிறானே, வாங்கும். யார் வாங்குவா? என் ஆத்தால போய் வாங்குவா, என் தாத்தா பாட்டி வாங்க, என் மாமச்சனா வாங்குவான். ஆனா என் தம்பி தங்கை வாங்க மாட்டான். நான் தயார் செய்வேன். நான் தான் சொல்றேன், ஆமா சொல்றேன். நான் முதலமைச்சர் ஆனால் என் மீனவ சொந்தங்களை காப்பாற்ற நெய்தல் படை என்று ஸ்பெஷல் போர்ஸ் அனுப்ப கட்டுவேன். என்ன ஒரு வழக்கு போடுறாரு அவரு. இந்திய ராணுவத்தை அவமதிச்சிட்டானா? என்ன செய்தோம் ராணுவம்?